புலிக்கும் ஒரு சின்ன சண்டை வருது. புலி வந்து கழுதை கேட்குது, புல்லு வந்து என்ன கலரு? புலி கழுதை சொல்லுது மஞ்சள் அப்படின்னு. புலி சொல்லுது இல்லைம்மா புல்லு கலரு பச்சை அப்படின்னு சொல்லுது. இந்த ரெண்டு பேருக்கும் பயங்கரமா ஆர்கியூமெண்ட் போகுது. புலி வந்து ஐயோ பச்சைனா இதுக்குதான் உனக்கு தெரியுது, திங்கிற உனக்கே தெரியலையா அப்படின்ட்டு பயங்கரமா ஒரு ஆர்கியூமெண்ட் போகுது. பத்து நாள் பத்து நாள் ஆர்கியூமெண்ட் போனோம்னா சரி பஞ்சாயத்துக்கு போடலாம் சிங்கத்துக்கிட்ட அப்படின்ட்டு சிங்கத்துக்கிட்ட பஞ்சாயத்து போறாங்க ரெண்டு பேரும். போனவொடனே சிங்கம் என்னப்பான்னா புல்லின் கலரு பச்சைன்னு நான் சொல்றேன், இவன் தப்புங்கிறான், நீங்க சொல்லுங்க கலர் என்ன. உடனே சிங்கம் சொல்லுது, அதுக்கு என்ன பண்ணுவீங்க, பத்து நாள் நாங்கள் ரெண்டு பேரும் போராடி ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தோம், அவன் ஒத்துக்கிறவே மாட்டேங்கிறான் அப்படின்ன உடனே உடனே வந்து சிங்கம் வந்து சொல்லுது, இதை தப்பு யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன், புலி தான் தப்பு, அதனால ஒரு மூணு நாள் மௌன விரதம் இரு அப்படின்னு புலியை வந்து தண்டனை கொடுத்துருக்காங்க. புலி மூணு நாள் மௌன விரதம் இருந்துட்டு வருது. வந்து சிங்கத்திட்ட கேட்குது, புல்லு பச்சை தானே, அவனை தண்டிக்காம என்ன தண்டிச்சிட்டேங்களே, இது என்ன நியாயம் அப்படின்னு கேட்குது. மௌன விரதம் இருந்துட்டு வந்து நான் உன்னை தண்டி புலி பச்சைன்னு எனக்கும் தெரியும், ஆனா புலி பச்சைங்கிற ஒரு விஷயத்துக்காக கழுதைகிட்ட போய் பதினஞ்சு நாள் ஆர்கியூ பண்ண பாரு, அந்த முட்டாள்தனத்துக்கு நான் உனக்கு தண்டனை கொடுப்பேன் அப்படின்னு அந்த கதை முடியுது. இந்த கதையின் சாராம்சம் என்ன அப்படிங்கிறதான் ரொம்ப மெயின். பிரச்சனை அப்படின்னு வரும்போது பிரச்சனையை டீல் பண்றது ஒரு வகை, இந்த பிரச்சனைக்கு ரியாக்ட் பண்றது ஒரு வகை, அந்த பிரச்சனைக்கு தீர்வு அப்படிங்கிறது ஒரு வகை. நான் பிரச்சனைக்கு தீர்வு காண முயற்சி பண்றேன்னா பிரச்சனைக்கு நான் வந்து ரியாக்ட் ஆகிட்டு இருக்கேனா அப்படின்னு அர்த்தம். பந்து ஃப்ரெண்ட்லி மேட்ச் விளையாடும் போது எதிரணிக்கான ஷாட் அடிக்கிறான். எதிரணிக்கான ஷாட் அடித்தா அதை எப்படி லாபமாக கையாண்டு அவன் கோர்ட்டுக்குள்ள போவது என்று யோசித்தால் அது தீர்வு. இவன் ஷாட் அடிச்சானே இவன் எப்படி ஷாட் அடிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வேகத்துல ஒரு முடிவு எடுக்கிறோம்ல, அது ரியாக்ஷன். ஸோ அப்போ வந்து இங்க கதையில என்ன பண்ணுதுன்னா புலி வந்து ரியாக்ட் ஆகிட்டே இருக்கு. அது பச்சை இல்லை, புல்லு என்ன கலரு பச்சை இல்லை, ஐயோ பச்சை, உள்ள வந்து உணர்வு கொந்தளிக்குது, முட்டாளா இருக்கானே, திருட்டா இருக்கானே, பைத்தியமா இருக்கானே, இவனை எப்படியா திருத்திடணும்ட்டு அவனிடம் பயங்கரமா ஆர்கியூ பண்ணுது. ஸோ இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, இதனால யாருக்கு பிரச்சனை? புலிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, புலி தெளிவாக தான் இருக்கு, புல்லுன்னு தெரிஞ்சு போச்சு. அதுவும் ஒரு தடவை தன்னுடைய டியூட்டியை ஒரு சர்வீஸ் மைண்ட்ல எக்ஸ்பிளைனும் பண்ணிருச்சு. அவன் கேட்கல, கேட்கலங்கிறது ரிசல்ட்.
இந்த புலி ரிசல்ட்டை தொங்கிருச்சு. எப்படியாவது அவனை வந்து ஏற்றுக்க வைக்கணும், ஒத்துக்கிற வைக்கணும், கன்வின்ஸ் பண்ணணும், நான் சொல்றதான் கரெக்டுன்ட்டு அவன் நிரூபிக்கணும் அப்படிங்கிற அந்த ரிசல்ட் மேல இருக்கிற அக்கறையில பத்து நாள் ஆர்கியூ பண்ணிருச்சு, புலி கலந்துட்ட. அதுக்குதான் சிங்கம் தெளிவா சொல்றது, லூசு போல ஆர்கியூ பண்றதுக்கு தான் தண்டனை. இப்போ ஆர்கியூ பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு உனக்கு? உனக்கு தெளிவா தெரியுது, உண்மை தெரியுது, புரியுது, அந்த உண்மையும் எடுத்தும் சொல்லிட்ட, அதோட புல் ஸ்டாப் வைக்காம பத்து நாள் நீடிக்கல, அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். அது அகங்காரத்தின் விளைவு, ரிசல்ட்டை எதிர்பார்த்ததின் விளைவு. அது தீர்வு காணாம உன் கருத்தை திணிக்கணுங்கிறது தான் பிரச்சனை. அப்ப கருத்தை திணிக்கணும் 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 முயற்சி போய் தான் கழுதைக்கு புலியால புரிய வைக்கவே முடியல. அதுவும் புரிய வைக்க முடியாதுங்கிறதும் புரியல. ஒரு ஸ்டேஜுக்கு புரிய வைக்க பல டாபிக்ஸ் யூஸ் பண்ணலாம், புரிய முடியலன்னா ஓகே let it be leave விட்டுருவோம், என்னைக்காவது ஒரு நாள் புரியும்ட்டு ரிலாக்ஸா பொறுமையா உட்காந்துருக்கலாம்ல. அதெல்லாம் இல்லாம அந்த ஈகோல அந்த உள் உணர்வு உள்ள ஒண்ணு வந்துருச்சு, அதை தீர்த்தாகணும், நான் ஜெயிச்சாகணும், என் கருத்தை திணிச்சாகணும், நான் சரின்னு நிரூபிச்சாகணும். சரின்னு உனக்கு தெரிஞ்சா பத்தாதா? உனக்கு தெரியும், யூனிவர்சல் ஒண்ணு இருக்கு, ஞானதேவருக்கு தெரியும் சரின்னு, வேற யாருக்கு தெரியுமா? ஆனா அது தெரியாம நான் நிரூபிக்க சொல்கிறேன், இவர்கள் தவறாக நினைத்து விட்டார்களே அப்படின்னு அந்த முட்டாள்தனத்துக்கு சிங்கம் துணை கொடுத்து. புரியுதா? எல்லா விஷயத்திலுமே புருஷன் நிரூபிச்சுட்டு உட்காந்துருக்கோம். அம்மா என்னம்மா பண்ண? பண்ணிட்டேன். ஏன் நீ பண்ணது தப்பு. இல்லைங்க, இப்படி பண்ணாதான் வரும் சமையலுக்கு. இல்ல இல்ல அப்படிலாம் வராது, சமைக்கிறது நீ, சமைக்க தெரியாதவன் அவன். அப்போ ஒரு விஷயத்த சொல்றான், சரி சஜஷன் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு இல்ல அவனை நிரூபிச்சு நான் கரெக்டா நல்ல சமையல்காரின்ட்டு அவன் பேர் எடுக்கணும்ட்டு உட்காந்து ஆர்கியூ பண்ணி கடைசியில் கெட்ட பேர் வாங்கி பஞ்சாயத்து வரைக்கும் போகணும்னா என்ன ஒரு முட்டாள்தனம். அதுதான் அங்க பிரச்சனை. ஸோ எனக்கு தெரிகிறது நான் சரியா இருக்கிறேன். ஸோ நான் ஒரு ஒண்ணுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கிட்டேன், என்ஷூர் பண்ணிக்கிட்டேன், முடிஞ்சு போச்சு. அது ஆர்கியூமே பண்ணாம சிங்கத்துக்கு வந்திருக்கலாம். அப்படி டவுட் இருந்தா, ஈகோ இல்லாம இருந்தா, என்னடா நம்ம சொன்னா அப்படி சொல்றானே, ஒருவேளை டவுட் இருந்தா நேரா சிங்கத்தை போய் ஒரு சின்ன ஆர்குமெண்ட் நான் சொன்னேன், அவன் கேட்கல விட்டேன், அவன் என்ன நம்ம திருத்துதுன்ட்டு என்ன புல்லு பக்கதானே அப்படின்னு கேட்டு போயிருக்கான். ஆனா அதை கேட்காம ஆர்கியூ பண்ணி தன்னை நிரூபிக்க நினைப்பது அடுத்தவனிடம் அது முட்டாள்தனமானது. அது நிரூபிக்க முடியலங்கிறது கூட புரியாம அவன்கிட்ட போய் நிரூபிக்கணும் அப்படிங்கிறது அதை விட முட்டாள்தனம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்படி தான் நம்ம வந்து போராடிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் இந்த கதையின் சாராம்சம்.